ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மேஷ ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேஷ ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ashwini, bharani, karthigai ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க. மேஷ ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்கள்லையுமே நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேஷ ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப வேற மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை நினைச்சு நிறைய மேஷ ராசிக்காரங்க பயத்தோடையும் அச்சத்தோடையுமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதாவது ஏழரை சனியோட பாதிப்புங்கிறது இருக்கிறது உண்மைதாங்க. அது அனைவருக்கும் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு இதுதான். அதில் இப்போ ஒரு கோடான கோடி மேஷ ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது, சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காதுங்க. இதுல ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு எண்பது சதவீதம் இருக்குமே தவிர வேற யாருக்குமே இந்த ஏழரை சனி நினைச்சு பயப்படவே வேண்டாம், பாதிப்பும் இருக்காதுங்க. மேஷ ராசிக்காரங்க சொல்றது என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டு வருடமாகவே எங்க வாழ்க்கையில பெரிதா பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இல்லை. மறுபடியும் ஏழரை சனி வந்தது அப்படின்னா நாங்க என்னதான் பண்றது அப்படின்னு நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நாங்க பெரும்பாலும் சந்திச்சுட்டு வரோம். எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு நிறைய மேஷ ராசிக்காரர்களுடைய மன குமுறலாவே இருக்குதுங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து மேஷராசிக்காரங்களுடைய தலை விதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த gurupeyarchi மூலம் மே பதினாலாம் தேதி gurupeyarchi நடந்திருக்குங்க. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா இத்தனை கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால உங்க பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே முன்னேற்றம் அடைய போகுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில மீன ராசியில வந்து குரு பகவான், புதன் பகவான், ராகு கேது, சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் அந்த மீன ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. இதன் மூலமா பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல மேஷ ராசிக்கு அப்படியே படிப்படியாகவே உயரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பா அது அனைத்தையும் பெற்று தருவாருங்க. குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கிடைக்குது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு நூறு ரூபாய் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அவர் நிச்சயம் கொடுப்பாருங்க. ராகு கேதுவை நிறைய பேர் நினைச்சு பயப்பட்டுட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது நினைச்சுதான் ரொம்ப பயப்படுறோம். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லதையும் பண்ணுவார், கெட்டதையும் பண்ணுவார், கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, பெருசா ஒரு சம்பவம் வச்சுட்டு போயிடுவாங்க. இதை நினைச்சுதான் நிறைய மேஷ ராசிக்காரங்க பயப்பட்டுட்டு இருக்கீங்க. அதாவது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த வருடம் கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு நல்ல நல்ல பலன்களை மட்டுமே தரப்போறாங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாருமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி gurupeyarchi நடந்திருக்குது. குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக வரப்போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வந்து சற்று வாழ்க்கையில எந்த இடத்துக்கு நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவான் வந்து அழைச்சிட்டு போவாருங்க. கடந்த காலகட்டங்கள்ல பெருசா பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்பத்துக்காக வந்து பிடிக்காத வேலையை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க தகுதிக்கேற்ற நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதாவது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ பேங்க் ஜாப்போ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். வரக்கூடிய நாட்கள்ல சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்ல இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாவே இருக்காதுங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில அஞ்சாறு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க.
ஆனா அந்த கம்பெனிக்காக நீங்க இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு உழைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமா உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை அனைத்தும் கிடைக்க போகுது. உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்குங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. மேஷ ராசிக்காரங்க கடந்த மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு பிரச்சனை கஷ்டமும் கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கை நோக்கி வந்துகிட்டே இருந்திருக்குங்க. மேஷ ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது சாமி, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணமே சுத்தமா போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்க கூட இருக்கிற நபர் தான் நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, பண்றதை பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டுமே என்னைக்கும் குறிக்கோளா இருக்கிறவங்க தான் மேஷ ராசிக்காரங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்க நமக்கு துணை இருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. நம்மனால மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மேஷ ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அது எவ்வளோ பத்து ரூபாய் நூறு ரூபாயோ பார்க்கவே மாட்டீங்க, எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய தொழிலில் இருந்த தடைகள் அனைத்துமே முழுவதுமாகவே விலக போகுது. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்ய போறீங்க. விற்பனைக்கு வரக்கூடிய பொருட்கள் வந்து அதிகமாகுங்க. அது அதிகமா விற்றும் தீர்ப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே போயிருச்சு. ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் ஆகாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரம் இல்லாததுனால இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ரீசன்னால வந்து பெண் அமையறது இல்லை. இதனால பார்த்தீங்கன்னா வயதும் ரொம்பவே கடந்துட்டு போயிருக்கும். குறிப்பா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருக்குங்க. ஆனா அந்த ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். வரக்கூடிய நாட்கள்ல இந்த gurupeyarchi மூலமாகவும் ராகு கேது பெயர்ச்சி மூலமாகவும் நல்ல ஒரு வேலை அமையும். அதுக்கப்புறம் வந்து பொருளாதார நிலையும் கண்டிப்பா உயரத்தான் போகுது.
இதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் கண்டிப்பா உங்களுக்கு தானாவே தேடி வருங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேஷராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் நம்மளை ஏதாவது தப்பா சொல்லிடுவாங்களோ, இல்லை சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வைவ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. அதனால நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய மேஷராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம், எனக்கு எப்படியாவது வந்து குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைச்சிட்டா போதும் அப்படிங்கிறதா நிறையா பேரோட குறையா இருக்குதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த gurupeyarchi மூலமாகவும் ராகு கேது பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. இதன் மூலமாக வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல கடந்த ரெண்டு வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து காதல்ல அதிகமா தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க மேஷ ராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து கடந்த காலகட்டங்கள்ல பெரிதா வந்து பொருளாதார முன்னேற்றம் இல்லாததுனால நிறைய சிக்கலை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. தங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து கைகூடி இருக்காது. வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒத்துழைச்சு உங்களுக்கு கண்டிப்பாக காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமா கிடைக்கும். வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிருக்காருங்க. மீனத்திலிருந்து ஒரு ஆறு மாத காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கும்பத்துக்கு வருவார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட தொடக்கமாவே இருந்தாலுமே இந்த ஒரு ஆறு மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் இந்த வருடம் கிரகங்கள் மூலமாக நீங்க பெற போறீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கள் ஏதாவது வரலாமே கூட, இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு இருக்க போகுது. சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள்ல உங்க குடும்பத்துல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வீட்டுல திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் செய்யறது போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே விரைவில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் கிடைக்கும். அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அடைய போகுதுங்க. நீங்க கூலி வேலை செய்றீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்கள்ல மேஷராசிக்காரங்க பேச்சுல மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு இந்த ஒரு மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வரப்போறாருங்க. அவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அது உங்க காதலியாக இருக்கலாம், இல்ல மனைவியாக இருக்கலாம், இல்ல பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், இல்ல வந்து ஒரு தொலைஞ்சு போன உறவு வந்து மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு உறவு மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.